தேங்காய் எங்கடா போற?
டேய், என்னடா மாங்கா, எப்படி இருக்க?
நான் நல்லா இருக்கிறேன்டா.
நான் வேலைக்கு என்ன போறியா இல்லையா?
நான் என்ன வேலைக்கு சும்மா வீட்டில் தான் இருக்கேன். நீ மட்டும்?
நானும் வீட்டில் தான்டா இருக்கிறேன்.
ஆமா, நம்ம ஃப்ரெண்டு உங்க கூட சுத்திட்டு போனேன். பூங்கா எங்க?
பூங்காவா?
ஆ.
அது ஏன்டா கேக்குற?
என்னாச்சு?
உனக்கு ஞாபகம் இருக்குதா? ஒரு வருஷத்துக்கு முன்னாடியே பாஸ்டர் நம்ம கிட்ட வந்து ஏசு போயிட்டவா ஏசு போயிட்டவான்னு சொன்னார்ல.
ஆ. ஆ.
இவர் சொன்னதுல இருந்து அவனுக்கு என்ன ஆச்சுன்னு தெரியல, என்னை விட்டு அப்படியே போட்டான்ப்பா.
இந்த பாஸ்டுக்கு இதே வேலையா போச்சுடா.
ஆமா, போய் ஒரு வருஷம் ஆச்சு. பெரிய ஆள் இருப்பான்ல.
டேய், அவன் என்னடா பெரிய ஆளா வருது? நம்ம ஆரும் பெரிய ஆளா?
எப்படிடா?
அதுவும் ஒரே நாள்ல.
ஒரே நாளே? அது எப்படியா?
டேய் சி யோசி.
நம்மளுக்கு தான் யோசிக்க வராது.
ஆ.
என்னடா?
முடிச்சிட்டேன்.
என்னத்த புடிச்சா?
பாயிண்ட் தான்.
பாயிண்ட்.
டேய், நம்ம என்ன பண்ற இப்போ? சாமியார் ஆகுறோம்.
சாமியாரா?
ஏய், என்ன இழுக்கிற? சாமியார் இப்ப ட்ரெண்டிங்ல இருக்குது. குட்டி புட்டி தப்பு எல்லாத்தையும் அனுபவிக்கலாம். என்ன செத்தன போடலாம்.
சேத்தா போட்டுடலாம்.
சரி சரி. ஏய், யார் ஓட்டிக்கிறாங்க புரியும்.
போட்டுடலாம் விடு.
ஏய் போறா. ஏய் உண்டுல.
என்னடா மாங்கா எப்படிங்கிறா?
எல்லாத்தையும் ஓட்டி கேட்டு நீ வேற நல்லா விசாரிக்கிற என்கிட்ட வந்து.
ஆமாண்டா, ஒட்டு தான் கேட்டேன். என்ன அப்ப அதுக்கா?
என்ன திமிரா பேசுற?
டேய், உங்க பிளான் எல்லாம் எனக்கு தெரியும்.
ஐயோ.
உங்க மேலே தான் விட்டு என்ன சேர்த்துக்கோ, இல்லைன்னா எல்லாத்தையும் போய் எல்லாம் என்ன சொல்லிடுவேன்.
ஏய் சொல்ல சொல்ல. ஆனா நான் டீம்ல சேர்த்துக்கிறேன். நான் சொல்லித்தான் நீ கேட்கணும்.
சொல்லி தொலை.
என்ன பண்ற? ஊருல போயிட்டு எல்லா கஸ்டமரும் கரெக்டா என்கிட்ட அனுப்புற. இந்த மாதிரி இருக்கிற ஒருத்தருன்ட்டு.
அந்த ஹீரோங்க எல்லாம் எனக்கு தெரியும்.
ஆ.
வர்ற ஷேர்ல ஆளு 50% ஈக்குவலா இருக்கணும்.
தரேன் தரேன்.
மாப்பிள்ளை எனக்கு
நான் தரேன்டா.
போய் அந்த தெருமுக்குள்ள உட்காரு, கஸ்டமர் அனுப்புறேன் போ.
போ பண்ண அனுப்பு போ.
கஸ்டமர் 50% எப்படியா இருந்தாலும் நம்மளுக்கு லாபம் தான். இந்த ஊர்ல பார்த்தா யாரும் ஏமாத்த முடியாது போகுது. நம்மளே எல்லாம் குறுக்குன்னு பாக்குறாங்க. நம்மளுக்கும் ஒரு விஷயம் மாட்டாங்களே போயிடுவாங்க.
மா தாயே பிச்சை போடுங்கம்மா.
மாட்டிக்கிச்சுற ஒரு ஆடு.
அம்மா தாயே ஐயா பிச்சை போடியா.
ஏமா இந்த ஊர்ல பிச்சை எடுக்கிறீங்க?
ஆமாயா.
ஐயோ, இந்த ஊர்ல பிச்சை
அதுவாயா, நான் ரொம்ப பெரிய பணக்காரியா ஆகணும்னு ஆசை. ஆனா இன்னும் பிச்சை தான் எடுத்துங்கிறேன்.
பணக்காரி ஆகணுமா? ஆக்கிடுவோம். இப்போ விட உனக்கு பணக்காரி தான் ஆகணும்.
ஆமாயா.
என்கிட்ட ஒரு சூப்பர் ஐடியா இருக்குது.
அப்படியாயா, சொல்லுங்கய்யா.
நம்ம ஊர்ல பவுடர் பாரபான்னு ஒருத்தர் இருக்கிறாரு.
ஆ.
அவரை போய் பாரு. ஒரு நாள்ல ரெண்டு நாள்ல எண்ணி 10 நாள் நீ பெரிய பணக்கார ஆயிடுவ.
அப்படியாயா, ரொம்ப சந்தோஷம்யா.
அப்படிதான்.
யாரும் இனி இது வரைக்கும் எனக்கு இது மாதிரி ஆலோசனை சொன்னதே இல்லையா. நீங்க ரொம்ப நல்லா இருப்பீங்கய்யா. சரியா, நான் போயிட்டு வரேன்யா.
சரிம்மா சரி.
ஆமாய்யா, அவர் எங்கய்யா இருப்பாரு?
அந்த தெருமுக்குள்ள இருப்பாரு பேரு.
அப்படியாயா, ரொம்ப நன்றியா.
இந்தம்மா 10 நாள்ல பெரிய பணக்காரலாம் போற. நம்மள பார்த்து தானே கவனிச்சு போறது.
ஐயா, காலையில இருந்து 20 வீட்டுல பிச்சை எடுத்து 10 ரூபாய் தான் ஐயா கேச்சிச்சு.
சரி, அதை 5 ரூபா கொடுத்துட்டு போறது.
இந்த ஐயா.
சரி சரியா, என்கிட்ட காசு தந்துக்கிட்டு சொல்லாத.
சரிங்க ஐயா, நான் பாத்துக்கிறேன்.
சரி சரி. இது இது சைடிஸ் கூட பத்தாது, குவார்டர் என்ன பண்றது? அதுக்காக வேணா மாட்டுவான்.
லவ் வருதே. ஐயோ, நான் ஹீரோ விட்டா எத்தனை பொண்ணுங்க எனக்கு வந்து ப்ரொபோஸ் பண்ணா நான் யாரை அக்செப்ட் பண்றது? எனக்கு ஒண்ணுமே புரியலையே.
தம்பி தம்பி தம்பி, என்ன ரொம்ப சந்தோஷமா இருக்கு போல.
என்ன? ஆமாண்ணே.
ஆனா என்னதான் சந்தோஷமா இருந்தாலும் மூஞ்சில கொஞ்சம் துக்கம் தெரியுதுப்பா.
தெரியல.
தெரியுது.
நான் எவ்வளவுதான் அழகா இருந்தாலும் நான் ஹீரோ ஆகிறதுக்கு இந்த கருப்பு தானே ரொம்ப தடையா இருக்குது.
ஹீரோவா? என்ன உனக்கு வெள்ளையான ஆள் தானே?
ஆமாண்ணே.
நம்ம கிட்ட தரமான ஐடியா ஒண்ணு இருக்குது.
சொல்லுங்க.
நம்ம ஊர்ல பவுடர் பாபான்னு ஒருத்தர் இருக்கிறாரு.
ஆ,
அவரை போய் பார்த்தனுவையா, ஒரு நாள்ல ரெண்டு நாள்ல அத்தனை நிமிஷமே சும்மா தங்க மாதிரி தக தக தகன்னு மின்னுவ.
என்னண்ணா சொல்ற?
உண்மையாதான் சொல்றேன்.
இப்ப எங்க இருக்காரு அவரு?
அவர் அஞ்சாறு பேர் தக தக தகன்னு மின்னுவ.
அப்படியாண்ணே? இப்ப எங்க இருக்காரு?
நேரா போய் ரைட் ஏத்துனா தெரு முக்குல உக்காந்து இருப்பாரு.
அப்படியா?
அவர் தான் பவுடர் பாபா.
வரட்டா?
தம்பி தம்பி, நாளை பின்ன பெரிய ஹீரோ ஆக போற.
என்னண்ணே? ஆமாண்ணே.
நம்மளை பார்த்துட்டு கவனிச்சு போறது.
உனக்கு இல்லாததானே. இந்தானே இந்தானே 100 ரூபாய் வச்சுக்கணே.
சரி சரியா, காசு கொடுத்ததா சொல்லாத.
சொல்ல புரியுதுண்ணா, புரியுதுண்ணே. வரட்டா?
நீராயிடுடா.
ராஜாஜி ராஜன்டா, அழகா இருக்கேன்டா, ஆள்ல போறேன்டா, வரேன்டா.
ஏறிடா. தேசியா வேற என்ன மாட்டுறாங்கன்னு பாப்பான். இது யார் இதுக்கே பாட்டியா பேர கொஞ்சம் வெயிட் பண்ணிதா? என்ன பாட்டியா பேர கொஞ்சம் வெயிட் பண்ணிக்கிறா?
யார பாத்துறா பாட்டின்னு சொன்னா படுவாய். அப்பா இடுப்பே புடிச்சுக்கிச்சு.
என்ன 10 வருஷம் டியூட்டி பாட்டி பாட்டி போடாம.
இங்க பாரு, மறுபடியும் மறுபடியும் பாட்டின்னு சொன்னா விளக்கு மாத்து பிஞ்சு போடும்.
ஆமா, உனக்கு எத்தனை வயசு ஆகுது?
இப்பதான் எனக்கு 28 ஆகுது.
என்னது என்னது 48 நம்மளால நம்ப முடியல.
இரு 38 பா, 48. நம்புப்பா, நெருக்க கூட இல்ல பாரு.
ஆமா, இப்ப என்ன பிரச்சனை? கிழிஞ்சு போன மாதிரி உக்காந்துக்கிறா?
எனக்கு மன்மதனே கிடைக்கலப்பா. ஐயோ, நான் என்ன ஏமா?
இந்த வயசு மன்மதன். இப்ப என்ன உனக்கு மன்மதன் கிடையாது, அவ்வளவுதானே?
ஆமா ராசா.
அது நம்ம கிட்ட ஒரு தரமான ஐடியா இருக்குது.
அம்மா, தரமான ஐடியாவா? சொல்லு.
நம்ம ஊர்ல பவுடர் பவன் ஒருத்தர் இருக்கிறாரு.
சரி.
அவரை போய் பாரு, உனக்கு அடுத்த வாரமே காலையில நிச்சயமாயிடும்.
நிஜமாவா சொல்ற?
நிஜமாதான்.
எங்க அவரு?
அவர் நேரா போய் ரைட் எடுத்து அந்த தெருமுக்குள்ள இருப்பாரு. ஆமா.
நீ நல்லா இருப்பா, நான் வரேன்.
கிளவி கணத்தாச்சு காசு கொடுக்க போறா. கிளவி அடுத்த தெருவுக்கு போனாதான் வேலைக்கு ஆகும்.
வாழ்க பவுரு பாபா, வாழ்க பவுரு பாபா, வாழ்க.
எல்லாருக்கும் மங்களம் உண்டாகட்டும். தும் ததா து, தும் ததா து, பவுடர் டச், பவுடர் டச். இல்ல
உட்காருங்க பாபா.
என்னடா இந்த சுண்டல போனா ஆளுகளை அனுப்புவானா தெரியல. அவரை நம்பிக்கிறான், நெக்கிட்டு போடுமோ?
இருங்க பாபா, வரும்.
ஐயா, உங்க பாபான் யாரு?
பரதேசி மாதிரி இங்கே ஒருத்தன் உட்காந்து இங்கே ரொம்ப பாபாயிரம்.
பாபா இல்ல, பவுடர் பாபா. அது இருக்காரு பாரு, போ.
ஐயா, நீங்க தான் பாபாவா?
ஆமாம்மா, அமருங்க. என்னம்மா பிரச்சனை உங்களுக்கு?
ஐயா, நானு பிச்சை எடுத்துன்னு இருக்கிறேன் ஐயா.
பிச்சை எடுக்கிறியா?
ஆமா ஐயா, உங்ககிட்ட போனா பெரிய பணக்காரி ஆகலான்னு சொன்னாரு அந்த அண்ணன். அதனால தான் ஐயா வந்தேன்.
சொல்லியிருப்பான் சொல்லியிருப்பான். ஆமா, எங்க பிச்சை எடுக்கிற? இந்த ஊர்லையா?
இல்லண்ணா, இல்ல இல்ல சாமி, பஸ் ஸ்டாண்ட்ல.
பஸ் ஸ்டாண்ட்லையா? பஸ் ஸ்டாண்ட்ல எடுத்தா நீ தப்பு. நீ இனிமே பஸ் ஸ்டாண்ட்ல எடுக்காதா, பங்களா தெரு பக்கம் எடு. 10 நாள்ல பணம் எடுவேன். என்ன?
அப்படியா?
ஆ
நீ இப்பதான் எனக்கு கண்ணே தந்த மாரி இருக்குது. இது மாரி ஆலோசனை எனக்கு யாரும் சொன்னது இல்ல.
சரி சரி.
பவுடர் பாபா வாழ்க, பவுடர் பாபா வாழ்க. இந்தாப்பா.
ஆ கட்டிட்டு போ, காசை கட்டிட்டு போ. என்னடா மொதல் இது பிச்சைக்காரியா வந்து நிக்கிறா? வேறு இரு, வேற என்ன பாப்போம். யாரா?
தம்பி, இங்க பாபா யாரு?
பாபா இல்ல, பவுடர் பாபா. அந்த இருக்காரு பாரு, போ.
நீங்க தான் பவுடர் பாபாவா?
ஆமா தம்பி, என்ன பிரச்சனை உங்களுக்கு?
நான் என்னதான் அழகா இருந்தாலும் இல்லையா?
அழகாவா? சரி சொல் சொல்லு, என்ன பிரச்சனை சொல்லு.
நான் என்னதான் அழகா இருந்தாலும் இந்த கருப்பு தான் நான் ஹீரோ ஆகிறதுக்கு தடையாவே இருக்குது.
ஹீரோவான படம் ஓடாது. இப்ப என்ன உனக்கு கலர் ஆகணும் அதானே?
ஆமா பாபா.
கண்ணை மூடு பக்தா, கையை நீட்டு, பான்ஸ் பவுடர் பாடுறேன். தும் ததா தூ தும் ததா தூ. தம்பி கண்ணை திற.
ஆஹா பாபா, நான் இது நானா?
சொல்லு. ஆமா ஆமாண்டா,
பாபாவோட மகிமையே மகிமை. இந்தாங்க காணிக்கையை புடிங்க. பவுடர் பாபா வாழ்க, பவுடர் பாபா வாழ்க.
வாழ்க. லேடி 10 ரூபா பான்ஸ் பவுடரு. அண்ணா
இருங்க பாபா, பொறுங்க பாபா, அமருங்க பாபா.
இவன் வேற ரைமிங்ல பேசுறானே, பாத்துக்கிறேன்.
ஐயோ முடியலையே. தம்பி, யாருப்பா எங்க பாபா?
ஏய் இங்க சொல்லுங்களா எடுக்க மாட்டாங்க.
பாபா இல்ல, பவுடர் பாபா. அந்த இருக்காரு பாரு, போ.
அதுக்கு ஏன்டா மூஞ்சில ஏதோ தூர? நீதான் ராசா பவுடர் பாபாவா?
ஆமா பாட்டி, என்ன பிரச்சனை உங்களுக்கு?
அந்த கொடுமையை ஏன்பா கேக்குற? ஐயோ என்னால
ஏய் கோபா இருக்காத.
ஏன்பா
என்ன இப்ப என்ன பிரச்சனை உனக்கு?
இந்த சின்ன வயசுல எனக்கு வரனே கிடைக்கலப்பா.
சின்ன வயசா? ஏய் முதுவலி புருஷன் உனக்கு சின்ன வயசா?
28 தான்ப்பா ஆகுது.
28 ஆகுது. ஏய் 28 38 48 நம்பருமே இல்லை.
38, 48பா.
எப்படியோ மூட்டிக்கிட்டு வலிக்கு போகுது. எப்படியோ என்ன உனக்கு என்ன
அம்மா, எனக்கு வரனே கிடைக்கலப்பா, ரொம்ப வருத்தமா இருக்கு.
கொடூரமா மூஞ்சிச்சுன்னா வரேன் எப்படி கிடைக்கும்?
எனக்கு ஒரு மன்மதனை போல ஒரு மாப்பிள்ளைய கண்டுபிடிச்சதாப்பா.
மன்மதனை போலியா? ஐயோ. ஆ இப்போ நீ வரும்போது ஒருத்தன் முன்ன ஒருத்தன் கரு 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 கலக்கல போனான் தெரியுமா?
ஆமா,
ஆ வந்தா ஒரு மன்மதன் போ, அப்படியே பிடிச்சி போ.
அப்படியா?
ஆ ஆமா.
கிடைச்சிட்டானா? நான் வரேன் பீஸ்.
ஏய் காசு கட்டு போ. வாங்க.
வாங்கடா.
பவுடர் பாபா, பவுடர் பாபா,
என்கிட்டயே மாடா. ஏய் மாங்கா,
சொல்லு மகனே. சரி சொல்றேன், என்னடா சொல்லல?
என்கிட்டயே மாடா.
என்னடா வெறும் பத்திரம் தொத்தனம் என்ன ஒன்று அனுப்புனா தானே சாமியார் இருந்தது நல்லா இருக்கும்.
அத்தை விடு, ஒருத்தனை புடிச்சுன்னு வந்துக்கிறேன்.
ஆ ஆ
அவனுக்கு மட்டும் சரி பண்ற அமௌண்ட்டை கறந்துடலாம்.
அப்படின்ற.
ஆமா,
ஏய் ஆக்டிங் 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 வந்துட்டான் வந்துட்டான்.
பவுடர் பாபா வாழ்க.
எருமாட்டு ஊரில் கத்துறான். ஏய்
இங்க யாரா பாபா?
பவுடர் பாபா.
நீ அந்த பவுடர் பாபாவா?
ஐயா ஐயா, நான் இல்ல ஐயா, அது ஒரு மாதிரியா.
இன்னும் குடிக்கிறல வந்துக்கிற.
அவன அப்ப நீ வந்து ஏய் என்ன அவன் காதுல ஊதுற?
டேய்
அது என்னய்யா, உங்களுக்கு தான் பரிகாரம் கேட்டிருக்கேன்.
பரிகாரமா? நான் ஒன்னும் பிரச்சனை சொல்ல, அதுக்குள்ள பரிகாரத்துக்கு போயிட்டேன். குடிச்சிருக்கியா?
நம்மளுக்கு குடிச்சிருன்னு சொல்றேன், குத்துறணும் உன்னை.
ஏய் இவன் தான் அந்த பவுடர் பாபாவா?
ஆமாண்ணா.
பழைய தீஞ்சு போன டயர் மாதிரி இதெல்லாம் இவனதான் பவுடர் பாபான்றீங்க?
ஏய் இங்க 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 நான் தீஞ்சு பண்ணிட்டாரு மாதிரி இருக்கிறேன்.
என்ன பின்ன எப்படி இருக்க?
பழைய கழுவாத வடச்சட்டி மூஞ்சி மாரி இருந்து என்ன தீஞ்சு பண்ணிட்டான்னு சொல்லிக்கிறே நீ.
ஏய் லையாடு.
கையேடா எத்துட்டானுடா.
சரி, நீ தான் பெரிய பாபாவாமே, என் பிரச்சனையை தீர்வு.
என்னடா உனக்கு பிரச்சனை?
ஒரு பிரச்சனையும் இல்ல.
ஒரு பிரச்சனை அப்படியே கிளம்பு.
ஏய் இருக்குது கேளு.
சொல்லு
இந்த குடி இருக்குதுல குடி, அது என்ன புடிச்சிருச்சு.
சொல்லு. அது ஒண்ணு புடிச்சிக்கிச்சு.
அது என்ன விட்டு போக ஒரு வழி சொல்லி. நீ தான் பெரிய பவர்ஃபுல் பாபாவாமே.
ஐயா பவர்ஃபுல் பாபா இல்ல, பவுடர் பாபா.
ஏய் அந்த வெளி முத்தி ரொம்ப முக்கியம். நீ போ சொல்லு. போத இறங்குற
இருடா இருடா யோசிக்க விடுறா. டேய் கரா எப்படியா அப்படியே அப்படியே அப்படியே. டேய் டேய் சொல்லு அதுடா. ஆ டேய் இங்க பாருடா. இங்க என்ன பாருடா.
நல்லா இருந்தா பார்க்க மாட்டோமா? என்ன பத்தி பேசுற நீ?
டேய் இங்க பாரு. டேய் கருவேப்பிலை சி இங்க பாரு. ஆ இது ஒயர் இருக்குதா? ஒயர் இருக்குதா? ஆ சொல்லு.
இருக்குது
ஆ ஏய் உரா. என்ன நினைச்ச?
ஏதோ சாக்கடிச்ச மாதிரில இருந்தது.
சாக்கு அடிச்சல, சாக்கு அடிச்சா முண்டம். இப்ப இதுலதான் உனக்கு ஆன்சர் இருக்குது.
அப்படியா? எங்க காணோம்?
நீ சாக்கு சாவ போறடா முண்டை, நான் கொலைகேஸ்ல உள்ள போடுவேன். அப்படி போடா.
இன்னும் அங்கிட்டும் இங்கிட்டும் போயிட்டு வரோம்.
டேய் இப்ப அந்த கரண்ட்டை அதுவே நான் பிடிக்கல, நானும் அது பிடிச்சேன்.
அது உண்மைதான்.
ஆ அதே மாதிரிதான் குடிக்கார பயலு குடிய நீ தான்டா பிடிச்சிங்கிற, குடி ஒன்னும் பிடிக்கல.
அட பாயிண்ட், நீ சொன்னது எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்து.
ஆ
இந்தா பீஸா புடி, பீஸா புடி.
எப்படி சூப்பரா சூப்பர் சூப்பரா
வரண்டா தீட்டு போன டயரு.
போடா வெண்ண.
தம்பி தம்பி நில்லுப்பா. ஏன்பா குடிச்சு இதுமாரி உடம்ப கெத்துக்கிற? சர்ச்சைக்கு வாப்பா, மனம் திரும்புப்பா, கர்த்தரை நேசிவாப்பா.
அங்க ஒரு சாமி எனக்கு கண்ணை திறந்துச்சு.
சாமியாரா? யாருப்பா அது?
ஏய் சாமியார் இல்ல, பவுடர் பாபா. நீ போ, அங்க போ, இங்க நீ போ.
பவுடர் பாபாவா? யாரு அந்த பாபா? இது வர.
சீ, மீனவ.
பவுடர் பாபா வாழ்க.
பவுடர் பாபாவா? பவுடர் பாபான்னு கேள்வி பாரும்போது நான் பட்டேன்பா, நீங்க தான் அதுன்னு.
நாங்க தான். இப்ப என்ன, என் ஃப்ரெண்டு பூங்கா எங்க? ஒரு வருஷம் 8 மணியா?
பூங்காவா? பூங்கா இல்லைப்பா, இப்போ அவனோட பேர் பவுலு.
பவுலா?
ஆமா,
என்ன அவளா?
சை, ஆ
அவன் கர்த்தரோட சுவிசேஷத்தை செஞ்சு ஒரே வருஷத்துல இப்போ அவன் பெரிய ஊழியக்காரனா இருக்கான்ப்பா, பெரிய இடத்துல இருக்கிறான் அவன்.
ஆ ஆ
நீங்களும் இதுமாரி மற்றவங்களை ஏமாத்தி பழகிறதுக்கு கர்த்தர் கூட வாங்க, உங்களோட வாழ்க்கை எங்கேயோ போயிடும்.
எங்கேயோ போயிடுமா? ஆமா,
ஆமா, கரெக்டு தான்.
சரி போ.
போங்களா? என்னப்பா இதுமாரி மற்றவங்களை ஏமாத்தி பழகக்கூடாதுப்பா. பவுடர் பாபான்னு என்னதுப்பா நீங்க?
நாங்க நீ சொல்லிட்டீங்களே, நீ கிளம்புங்க, நான் பார்த்துக்கிறேன், கூப்பிடுவாங்க.
இல்லைப்பா, நீங்க வாங்கப்பா, கர்த்தர் கூட வாங்கப்பா, உங்களோட வாழ்க்கை மாறிடும்பா.
சரிங்க சரிங்க.
இந்தாங்க, கர்த்தருடைய ஊழியரை செய்யுங்க, நீங்களும் அந்த பவுல் போல மாறிடுங்க. அப்படிங்க.
ஆ ஆ. ஏய், அந்த பாஸ் சொன்ன மாதிரியா நம்ம தானே பாவத்தை பிடிச்சுன்னுக்கிறோம். வேஷம் போட்டால் நம்ம தான் ஏமாத்திங்கிறோம். அவன் சொன்ன என்னமோ நம்ம உருவாக்குன நம்ம உருவாக்கணும், உருவத்துக்கு எப்படிடா உயிர் இருக்குதே, நம்ம தான் வழிபட்டுக்கிறோம்.
ஆமாண்டா, ஏசப்பா தாண்டா உயிர் உள்ள தெய்வம்.
நீ என்ன சொல்றா? ஆ?
பவுல பாத்தியா எவ்வளவு பேர் ஆளாயிட்டான்?
என்ன பண்ணலாம்? ஊழியம் செய்யலான்ற, உண்மை சேர்த்து ஊழியம் செய்யலான்ற.
ஆமாண்டா.
சரி. ஏய் தேங்காய் கல்லில் ஓடிச்சு நம்பியோ ஒன்னா போ, சரியா?
சட்டை போட்டுக்கிட்டடா.
கர்த்தர் நாமத்துக்கு ஸ்தோத்திரம். நான் பல நாள் என் பொழப்புக்கோசம் வேஷம் போட்டு எல்லாரும் ஏமாத்திட்டு இருந்தேன். என்ன தானே யோசிக்கிறீங்க? பவுடர் பாபான்னு சொல்லிட்டு பேர் வச்சின்னு பணத்துக்கோசம் எல்லாரும் ஏமாத்தி போயிட்டு இருந்தேன். அன்னைக்கு ஒரு நாள் ஊழியர் வந்து, பாவத்தை நீ தான் பிடிச்சிட்டு இருக்க, பாவத்தை விட்டு வான்னு சொன்னாரு. உண்மையை சொன்னா நான் தான் பாவத்தை பிடிச்சிட்டு இருந்தேன். இப்போ பாவத்தை விட்டு அவர் சொன்ன போல உண்மையா கர்த்தருக்குள்ள ஊழியம் செய்யறேன். இன்னைக்கு பெரிய ஊழியக்காரனா வந்து நின்றுட்டு இருக்கேன், நிம்மதியாகவும் இருக்கேன். நீங்களும் கர்த்தர் நம்புங்க, கர்த்தருக்குள்ள வாங்க. நீங்களும் கர்த்தர் நித்திய வாழ்வை தருவார்.
இந்த மாலை வேளையில கர்த்தராகிய இயேசுவின் நாமத்தினாலே நாங்கள் உங்களை வாழ்த்துகிறோம். வேத வசனம் சொல்லுகிறது, அவர் உங்களை விசாரிக்கிறவர் ஆனபடியா உங்க கவலைகள் எல்லாம் அவர் மேல் வைத்து விடுங்கள் என்று சொல்லப்படுகிறது. தேவ பிள்ளைகளே, நம்முடைய கவலைகளை, பாரங்களை, நம்முடைய பாவங்களை சுமக்க இந்த உலகத்துல ஒரு மனுஷனால முடியாதுங்க. இந்த ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து உனக்காகவும் எனக்காகவும் 2000 ஆண்டுகளுக்கு முன்பதாக கல்வாரி சிலுவையில ரத்தத்தை சிந்து தன் ஜீவனை கொடுத்து மூன்றாம் நாள் உயிர்த்தெழுந்த இந்த ஆண்டவராகிய தேவன் சொல்லுகிறார், நான் உன்னை விசாரிக்கிறேன், உன்னை ஆசீர்வதிப்பேன், உன்னை விடுவிப்பேன், உன்னை சுகப்படுத்துவேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். வேதாகமத்திலிருந்து ஒரு சம்பவத்தை உங்களுக்கு சொல்லும்படியாய் விரும்புகிறேன், கேளுங்க, கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். அந்நாட்களிலே குஷ்டரோகம் வியாதி உள்ளவங்க ஜனங்களோடு பிரவேசிக்க கூடாது, அது பெரிய பாவத்து நிமித்தம் அந்த வியாதி வந்தது என்று சொல்லி அவரை கிராமத்துக்கு ஒதுக்குப்புறமாக வைத்திருவாங்க. அப்பேற்பட்ட ஊருக்குள்ள வரவே கூடாது. அப்படி வருவானா, நான் தீட்டு தீட்டு தீட்டுன்னு கத்திக்கின்னு வருவான். ஊர்ல இருக்கிற கிராமங்கள்ல இருக்கிற ஜனங்கள் வீடுகள்ல போயிட்டு தங்கள் கதவுகளை அடைத்துக் கொள்வாங்க. அவன் போன பிற்பாடுதான் வீட்டு கதவு வாசலை அவனை திறப்பாங்க. அப்பேற்பட்ட ஒரு சாபமாக பெரிய வியாதியாக காணப்பட்டதுன்னா குஷ்டரோகம். ஒரு நாள் இயேசு கிறிஸ்து கிராமத்துல பிரவேசிக்கும் போது ஒரு மனுஷன் போனா, அந்த குஷ்டரோகி போனா, இயேசுவை பார்த்த உடனே இவரும் நம்மை தள்ளிடுவாரோ என்று சொல்லி முழங்கால் படியிட்டு, ஆண்டவரே உமக்கு சித்தமானா என்னை சுத்தமாக்கு என்று சொன்னது கொடுத்தார். ஆக இந்த கட்டின மனைவி சரி, பெற்றெடுத்த பிள்ளைகளும் சரி, ஒரு காலம் வரைக்கும் வைத்திருந்தாங்க. அவனுக்குள்ள குஷ்டரோகம் என்று தெரிந்த உடனே அவனை பாளையத்துக்கு புறம்பாய், கிராமத்துக்கு புறம்பாய், உறவுக்கு புறம்பாய் அவனை ஆக்கிட்டாங்க. ஆனா கர்த்தர் அவனுக்கு சுகம் கொடுத்தாருங்க. அவன் கேட்கிறான், ஆண்டவரே உமக்கு சித்தமான என்னை சுத்தமாக்கு. ஆண்டவர் சொல்றாரு, நீ சுத்தமா இருப்பது என் விருப்பம்பா, சித்தம்பா, சுத்தமாக என்று சொல்லி கர்த்தர் அவனுக்கு சுகத்தை கொடுத்தார். ஆகவேதான் வேதவசனம் சொல்லுகிறது, அவர் உன்னை விசாரிக்கிறாருங்க. உங்க கவலைகள் எல்லாம் அவர் மேல வைத்து இந்த மாலை வேளையிலே, கர்த்தாவே நான் பலவீனத்தோடு இருக்கிறேன், கவலையோடு இருக்கிறேன், பாடுகளோடு இருக்கிறேன், கைவிடப்பட்ட நிலையில இருக்கிறேன், என்னை நோக்கி பார்ப்பீரா என்று சொல்லி இந்த மாலை வேளையில கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை நோக்கி நீங்க பார்ப்பீர்களானா, அவர் உங்களுக்காக ரத்தம் சிந்தி இருக்கிறபடினாலே, உங்களுக்காக ஜீவனை கொடுத்திருக்கிறபடினாலே, உனக்காக யாவற்றையும் செய்ய என் தேவன் நல்லவராக இருக்கிறார். ஒரு நாட்களிலே பைத்தியமாய் ஒருவேளை ஆகாரத்துக்கு வழி இல்லாம தெரு தெருவாய் சுத்தி கொண்டிருந்த எங்களை சொந்தங்களே சொன்னிச்சு, இவனுக்கு எதனா கருணை கொலை மருந்து வச்சு சாகடிச்சிடலாம் சொன்னாங்க. அந்த நிலையில தான் நானும் சுத்திக்கிட்டு இருந்தேன். உண்மையை சொல்லுகிறேங்க, கர்த்தருடைய ஆலயத்துக்கு போனேன். ஒரே நாள் போய் உட்கார்ந்தேன். தேவ வல்லமை என் மேல இறங்கினது, என் பைத்தியம் தெளிந்தது. இப்போ உங்களுக்கு முன்பதாக ஒரு ஊழியக்காரனாக கர்த்தர் வைத்திருக்கிறார். ஆக நீங்க எந்த நிலையில இருந்தாலும், யாரை வணங்கினாலும் கர்த்தர் உங்களை விசாரிக்கிறாருங்க. அவர் மேல உங்க கவலைய, உங்க வியாதியை, உங்க பாரத்தை வைத்துட்டு, ஏசப்பா எனக்கு சுகம் தாங்கள் என்று சொல்லி இந்த மாலை வேளையில அவரை நோக்கி கூப்பிடுவீர்களானா, என் தேவனாகிய கர்த்தர் அற்புதம் செய்வார். ஆக உங்களுக்காக இப்போது நாங்கள் ஜெபிக்க போகிறோம். வாருங்க, கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். வார்த்தை கேட்டதானே ஒவ்வொரு பிள்ளைகளுக்காக ஜெபிக்கிறையா. ஆண்டவரே, பலவீன நிமித்தமா, கவலை நிமித்தமா, தேவைகள் நிமித்தமா எல்லாராலையும் ஒதுக்கப்பட்டு கண்ணீரோடு இருக்கிற இந்த பிள்ளைகளுக்கு கர்த்தர் மனதுருகுவீராக, தேவைகளை சந்திப்பீராக, சுகப்படுத்துவீராக, ஆசீர்வதிப்பீராக. தொடர்ந்து உமது சமூகம் இருக்கட்டும்பா. இயேசு நாமத்தில் ஜெபிக்கிற நல்ல பிதாவே, ஆமென்.